வணக்கம் அன்பு நண்பர்களே. சென்னை கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கடுமையான ஒரு மழை வெள்ள சேதம் ஏற்பட்டது நம்ம எல்லாம் பார்த்தோம். அதிலிருந்து சில நாட்கள்லேயே தென் மாவட்டங்கள் தண்ணீர்ல தத்தளிக்குது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசின்னு தென் மாவட்டங்கள் பலவும் தொடர்ந்து மழை வெள்ள பாதிப்புல இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டுட்டு வருது. மழை வெள்ளம் வரும் முன்பே நோய் தொற்று வரும் பின்பே அப்படின்னு ஒரு புதுமொழியே எழுதுற அளவுக்கு தேங்கி இருக்கக்கூடிய மழை தண்ணீர் நீரால குழந்தைகள் தொடங்கி பெரியவர்கள் வர பல்வேறு நபர்களுக்கும் பல வகையான உடல் உபாதைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்படியான காலகட்டத்துலதான் என்னென்ன வகையான நோய்கள் ஏற்படும், அதுல இருந்து எப்படியெல்லாம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அரிய தகவல்களோட நம்ம இங்க இருக்கக்கூடிய மருத்துவர், குழந்தைகள் நல மருத்துவர் மரியாதைக்குரிய திரு தம்பரசி அவர்கள் நம்மோட இருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், முதல்ல நிமிர்ந்து நில் தளம் சார்பில் உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களோட தொடங்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
என்னன்னா, அண்மையில வந்து இந்த பகுதிகள்லாம் வெள்ளத்துல மூழ்கக்கூடிய நேரத்துல நீங்க நிறைய குழந்தைகளுக்கு இலவசமாவே இங்க முகாம் இல்லத்துல போய் மருத்துவ உதவிகள் செஞ்சீங்க. அதுக்கு முதல்ல எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் மேடம்.
ரொம்ப நன்றி.
இப்போ பெருந்தொற்று இந்த மாதிரியான காலத்துல ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? மக்கள் அதுல வந்து எப்படி அவேர்னஸா இருக்கணும் மேடம்? ஏன்னா நம்ம சாதாரணமாவே நம்ம செய்தித்தாள்ல படிக்கிறப்பயே மழைநீர் தேங்கி இருந்தாலே இல்ல டெங்கு கொசு உற்பத்தி ஆயிரும் அப்படின்லாம் படிக்கிறோம். இந்த மாதிரியான நேரத்துல தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர்ல என்ன வகையான நோய் கிருமிகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு?
ஸோ இப்போ நம்மளுக்கு பல வருஷமா, இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமா டிசம்பர் மாசம்னாலே நம்மளுக்கு ஒரு பயமான ஒரு மாசமா ஆயிடுச்சு இப்போ.
ம்.
ஸோ இப்போ என்னன்னா நிறைய நோய்கள் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு காலங்கள் போக போக.
ம்.
அதுவும் இந்த சிறப்பு குறிப்பாக சொல்லணும்னா இந்த மழை காலத்துல இந்த டிசம்பர்ல ஆரம்பிச்சதுன்னா பிப்ரவரி வரைக்குமே நாங்கள் நிறைய நோயாளிகள் எங்கள் புற ஓபி பேஷண்ட்ஸ்ல பார்க்குறோம்.
ம். ம். ம்.
எஸ்பெஷலி நான் குழந்தைங்க இதனால நான் குழந்தைங்கள் சம்மந்தமாக சொல்றேன்.
ம்.
ஸோ மொதல் ஃபர்ஸ்ட் காமன் என்னன்னா வீசிங் ப்ராப்ளம் பார்க்குறோம் இந்த குளிர் டைம்ல.
ஓ! ஓகே.
அடுத்தது வந்து ரெண்டாவது வந்து இந்த தண்ணி மழை பெஞ்சு நல்ல தண்ணியும் நம்ம குடிநீரும் நம்ம இந்த சுவேஜ் வாட்டரும் மிக்ஸ் ஆகிறனால வயிற்றுப்போக்கு, வாந்தி அந்த மாதிரியான உப உபத்திரங்களும் பார்க்குறோம்.
ம். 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 ம்.
மூணாவது என்னன்னா ரொம்ப காமனா பார்க்குறது ஜுரம். என்ன காய்ச்சல்னே தெரியாமையே ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் ஜுரம் இருக்கு.
ஓகே. ம், ம், ம். ஓ!
அப்புறமா குழந்தைங்க ரொம்ப சோர்வாயிருவாங்க. அப்புறம் பெட்ல சேர்த்து நம்ம ட்ரிப்ஸ் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரியும் இருக்கு.
ம், ம். ம். ஓகே.
மூன்று நான்காவது இந்த காய்ச்சல்லே சொல்ல போகணும்னா நீங்க சொன்ன மாதிரி டெங்கு காய்ச்சல், அப்புறமா எலி எலி காய்ச்சல், இந்த மாதிரியுமே ரொம்ப காமனா நம்ம இந்த காலகட்டத்துல நம்ம பார்க்கக்கூடிய நோய்களா இருக்கு.
ம். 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 மேடம், இப்ப ஒரு குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகள்ல மேடம், இப்ப இந்த மாதிரியான ஒரு நேரத்துல மழை வெள்ளம் பெருக்கெடுக்கிற நேரத்துல முக்கியமான விஷயமா பார்க்க வேண்டியது பால் கிடைக்கல அப்படிங்கக்கூடிய பிரச்சனைகள் தான் வருது மேடம்.
ஆமா,
இப்ப பால் கிடைக்கல, இது வந்து ஒரு இயற்கை பேரிடர், பால் கிடைக்காத சூழல் ஏற்படுதுன்னா அதுக்கு பதிலா குழந்தைகள் இருக்கிற வீடுகள்ல வேற மாற்றா இதை சத்தா கொடுக்கலாம்னா அது என்னெல்லாம் கொடுக்கலாம் மேடம்?
கண்டிப்பா பால் கிடைக்கலன்னு வந்து நம்ம வந்து ரொம்ப என்ன சொல்ல பேனிக் ஆக வேண்டாம்.
ம். ம்.
அஃப்கோர்ஸ் அது வந்து நம்மளுக்கு ஒரு பயமான ஒரு விஷயம் தான். ஆனா அது இல்லைன்றதுக்காக அதுக்காக நம்ம என்ன செய்யலான்றதை யோசிக்கலாம்.
ம்.
ஸோ இன்கேஸ் வீட்டில் ரெண்டு வயசு கீழே இருக்கிற குழந்தைகள் இருந்தாங்கன்னா, தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா தாய்மார்கள் தாய்ப்பால் கொடுக்கறதே கண்டினியூ பண்ணலாம். அதுவே பெஸ்ட். பயப்பட வேண்டாம், அவங்க பால் கொடுத்தாலே போதும். ரெண்டு வயசு மேல இருக்கிற குழந்தைகள் இருக்கிற வீட்டில் அப்படின்னா எப்படியும் நம்ம வீட்டில் ஒரு நாளுக்காவது அட்லீஸ்ட் எக்ஸ்ட்ரா பால் இருக்கும். ஸோ பால் நம்ம வந்து ஒரு வேளை காலையிலயும் சாயங்காலம் மட்டும்தான் கொடுக்கறது. அதனால அதையே ரொம்ப நம்ம மெயினான சாப்பாடா கொடுக்காம நாங்களே அவங்க யூஸ்வலா வரும்போது காலையில ஒரு வாட்டி நைட் ஒரு வாட்டி கொடுங்கன்னு தான் சொல்றோம். மிச்சப்படி நம்ம வீட்டில் என்ன நார்மலா சாப்பிட்றோமோ அந்த சாப்பாடே குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். ஸோ பால் இல்லைன்னு சொல்லிட்டு பா குழந்தைங்களுக்கு பாலே இல்லை, வேற எதுவும் சாப்பாடு இல்லைன்ற ஒரு சுச்சுவேஷன் நம்மளே கிரியேட் பண்ண வேண்டாம். மிச்சம் நம்ம என்ன நார்மலா வீட்டில் நம்ம சாப்பாடு இட்லி தோசை சாப்பாடு சாப்பிட்றோமோ அதே நம்ம கொடுக்கலாம்.
மேடம், இப்ப மழை தண்ணீர் அங்கங்கே தேங்கி இருக்கு. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வெள்ளம் வடிய தொடங்கி இருக்கு. இந்த மாதிரியான நேரத்துல அந்த டெங்கு மாதிரியான நோய் தீவிரத்துல இருந்து தப்புறதுக்கு மக்கள் என்னெல்லாம் விழிப்புணர்வோட செய்யணும் மேடம்?
ஸோ இப்போ இப்போ வந்து நம்மளுக்கு மழை பெய்யும் போது கூட ரொம்ப நம்மளுக்கு பிரச்சனை தெரியாது. மழை பெஞ்சு முடிச்ச அடுத்த ஒரு ரெண்டு வாரம் தான் ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் பீரியட்னே நம்ம சொல்றது. ஸோ இந்த ரெண்டு வாரத்துலயுமே வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வெளியில எந்த சாப்பாடும் சாப்பிட தேவை கூடாது.
ஓ! ம்.
எங்கேயுமே வெளியே சாப்பாடு சாப்பிட வேண்டாம்.
ம்.
தண்ணீரும் மாற்றி கொடுக்க வேண்டாம். நம்ம எங்க பக்கத்துல வெளியே போனாலும் வீட்டுல டபுள் பாயிலிங் சொல்லுவோம்.
ஓ! நீங்க குழந்தைகளுக்கான எல்லாருக்குமே இது பொருந்தும் இல்ல மேடம்?
வாட் குழந்தைகள் பெரியவங்கள் ரெண்டு பேருக்குமே சொல் ஆஹ் நம்ம வந்து டபுள் பாயிலிங் சொல்லுவோம்.
ம்.
என்னன்னா சுடு தண்ணியை தண்ணியை வந்து ரெண்டு வாட்டி சுட வச்சு குடிக்கணும்.
ம். ம்.
ஸோ that கிருமிகளை வந்து அதில் நம்ம அழிக்க முடியும்.
ம்.
ஸோ எப்பவுமே சுடுதி சுடு தண்ணியை நல்லா சூடு பண்ணி ரெண்டு வாட்டி காய்ச்சி குடிக்கிறது நல்லது.
ம். ம்.
அடுத்தது வெளியில சாப்பிட்றத தவிர்க்கணும்.
ம்.
வெளியில எதுவுமே ஹோட்டல் சாப்பாடு அதில், ஏன்னா நம்மளுக்கு தெரியாது எப்படி தண்ணி க மாற்றமா இருக்குமா, இல்லை கை வாஷ் பண்ணாம ஏதாவது ஒன்று, யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது அதுல.
ம். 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 ம்.
ஸோ வெளி சாப்பாடு சாப்பிட்றத தவிர்க்கணும். இன்னொன்று வந்து எதுவுமே ராவாக சாப்பிட வேண்டாம்.
ம்.
வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், மிச்சம் ஏதாவது ஃப்ரூட்ஸ் ஓகே பரவாயில்ல, நம்ம வாஷ் பண்ணிட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே. ம்.
எஸ்பெஷலி வெஜிடபிள்ஸ்லாம் வந்து ரொம்ப ராவாக சாப்பிடாம எல்லாத்தையும் பாயில் பண்ணி குக் பண்ணி சாப்பிட்றது நல்லது.
ம். ம். ம்.
இன்னொன்று ஒன்று எப்பவுமே நம்ம வந்து எல்லா அடுத்தவங்களை ப்ளேம் பண்றது, கவர்மெண்ட்டை ப்ளேம், நம்மளை வந்து நம்மளை சுற்றியே நம்ம வந்து சுத்தமாக வச்சுக்கிறது நல்லது.
ம். ம்.
ஸோ நம்மளுக்கு மழைக்கு அப்புறம் ஒரு பெரிய வேலை இருக்கும். நம்ம வீடை சுற்றி தண்ணி தேங்கி இருந்ததுன்னா அதை சு அந்த தண்ணி அடைப்பெல்லாம் எடுத்து விட்டு ப்ளீச்சிங் பவுடர் போடணும்னா அந்த ப்ளீச்சிங் பவுடரை போடுறது.
ம். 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 ம்.
அதுக்கப்புறமா சுத்தமாக எந்த தண்ணியும் தேங்காம, ஏன்னா நல்ல தண்ணி தேங்குறதுல தான் நம்மளுக்கு டெங்கு காய்ச்சல் வரும்.
ம். ம்.
இன்னொன்று இந்த டைம்ல தண்ணி தேங்கி இருக்கும் போது எலி அந்த மாதிரி மிச்ச பூச்சிகள் அதோட கிரு அதோட வெளிப்படைகளும் இல்லையோ அது இறந்து போய் அதோட கிருமிகளும் நம்மளுக்கு தண்ணியில கலக்க சான்ஸ் இருக்கு.
ம். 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 ம்.
ஸோ அந்த அதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ண நம்மளை சுத்தி தண்ணி தேக்கமே இல்லாம இருக்கிறதா பாத்துக்கிறது நல்லது.
மேடம், இந்த மாதிரி வரக்கூடிய காலகட்டத்துல நோய் தொற்று தீவிரப்படுமா மேடம்? அதாவது இந்த மாதிரியான ஒரு பேரிடர் நேரத்துல வீட்ல ஒருத்தருக்கு வந்தா டக்கு டக்குன்னு அடுத்தவங்களுக்கு வர்றது.
கண்டிப்பா ஆமா, கரெக்டா. ஏன்னா இது வைரல்னு சொல்லுவோம்.
ம்.
மோஸ்ட் ஆஃப் பாக்டீரியாவோட வைரல் தான் நிறைய காமனா இருக்கும் தண்ணி.
ஓகே. ம். ம். ம்.
ஸோ அப்படி இல்லைன்னா டைஃபாய்டு ஃபீவர், அது ஒரு பாக்டீரியா. அந்த மாதிரி வருதுன்னா ஒருத்தருக்கு வீட்டில் அதே தான் தண்ணி, ஒருத்தர் குடிச்ச தண்ணி தான் எல்லாருமே குடிச்சிருப்போம்.
ஓகே. ம். ஓகே.
ஸோ இப்போ அந்த தண்ணியில டைஃபாய்டு க கிருமி கலந்துருந்ததுன்னா எல்லாருக்குமே அது வர்றதுக்கு ரொம்ப சான்ஸ் உண்டு.
ம். ம். ம்.
ஸோ அதனால எப்பவுமே கையை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிட்டு, அதை நம்ம கொரோனா அப்போ என்னெல்லாம் ஃபாலோ பண்ணோமோ அதே தான், கையை சுத்தமாக வாஷ் பண்ணிட்டு நல்லா குக் பண்ண ஃபுட்டாக வீட்லேயே சாப்பிட்றது, சுடு தண்ணீர் குடிக்கிறது, இதுதான் மெயின்.
ம். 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 ம்.
பெரியவங்களா இருந்தா இந்த கஷாயம் அதெல்லாம் குடிப்பாங்க.
ம்.
யூஸ்வலி குழந்தைங்களுக்கு அதெல்லாம் எதுவும் அட்வைஸ் பண்ண மாட்டோம்.
ம். ம்.
நம்மளே வந்து அவங்களுக்கு சுத்தமா கை நம்ம கையை கழுவிட்டு அவங்களுக்கு சுத்தமா வீட்டு சாப்பாடு செஞ்சு கொடுத்தாலே போதும்.
ம். ம். மேடம், இப்போ நீங்க முகாம் இல்லத்துல கூட இருந்த குழந்தைகளுக்கெல்லாம் நீங்க போய் பரிசோதனை பண்ணி பார்த்தோம். அதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக இந்த ஒரு தகவலை சொல்லிக்கிறேன். அவங்க தம்பரசி மேடம் வந்து முன்னாள் அமைச்சரும் அதே மாதிரி இங்க கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய தளவாய் சுந்தரம் அவர்களுடைய மகள். அதனால என்னன்னா அவங்க தொகுதிக்குட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய தோவாளை பகுதியில் இருந்த முகாம்ல போய் நீங்க கூட சிகிச்சை கொடுத்தீங்க மேடம். அப்ப நான் என்னன்னா நிறைய குழந்தைகளுக்கு நீங்க சிகிச்சை கொடுக்குற புகைப்படங்கள்லாம் பார்த்தேன். இந்த மாதிரியான ஒரு பெருந்தொற்று நேரத்துல, ஒரு பேரிடர் நேரத்துல மேடம், அதன் மூலமா முகாம்களுக்கு போயிடறாங்களே மேடம் குழந்தைகள், அவங்களுக்கு உளவியல் ரீதியா அது பாதிப்பு ஏற்படுத்துதா? அதை எப்படி மீட்டு கொண்டு வர்றது? அது அவங்க இயல்பாவே அது குழந்தைகள் கடந்துருவாங்களா? அதை எப்படி பாக்குறீங்க?
அது எதுவும் பாதிப்பு எதுவும் ஏற்பட நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஸ்கிரீன் தானே பண்றோம்.
இல்ல மேடம், இல்ல நான் கேட்கறது வந்து அவங்க திடீர்னு ஒரு வெள்ளம் வந்துருச்சுன்னா பெரியவங்களால அந்த சூழலை புரிஞ்சுக்குவாங்க, குழந்தைகளுக்கு அது புரியுமா?
ஆமா, இப்போ ஆமா கரெக்ட், கண்டிப்பா.
நம்ம இப்படி ஒரு சிக்கல்ல இருக்கோம் அப்படின்னு.
இப்போ வந்து நம்ம எல்லாரும் ரொம்ப இந்த யூடியூப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் அந்த வேர்ல்ட்ல இருக்கோம்.
ஆ.
நான் அங்க போய் பார்க்கும் போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த நம்ம கிராமம்னு சொன்னாலும் அங்க இருக்க பிள்ளைங்க எல்லாம் போன்ல யூடியூப்ல பாக்குறாங்க, இன்ஸ்டா என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு புரியுது.
ஓ, மற்ற ஊர்கள்ல எங்க இருந்தா ஓடுதுங்கிறது.
ஆஹ் எங்க நம்ம நம்ம பேசுறது, நம்ம செல்போன் பார்க்கும்போது பிள்ளைங்க எட்டி பாக்குறது, அதனால நம்மளோட அவங்க ரொம்ப புத்திசாலித்தனமா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது இருக்கு.
ஆ, சரி. ஆ, அதனால இந்த சூழலை எதிர்கொள்ற ஆற்றல் அவங்களுக்கு இருக்கு.
ஆனா கண்டிப்பா அந்த கஷ்டம் இருக்கும். அவங்க வீடை விட்டு வந்து வெளியே முகாம் இருக்கிற இடத்துல அவங்களுக்கு சொல்ல தெரியாது.
ஓகே. ஆ.
பட் ஆனா நம்ம காலத்துல இருந்த மாதிரி நம்மளுக்கு தெரியுமா, மழை பெஞ்சா டிவி பார்த்து நியூஸ் பேப்பர் பார்த்து.
ஆ, ஆ.
ஆனா அந்த பிள்ளைங்க போனை பார்த்து எல்லாம் எனக்கே ஆச்சரியமா இருந்தது. இங்க எல்லா பிள்ளைங்களுமே நான் பார்த்த பிள்ளைங்க எல்லாம் அவங்க அவங்க அம்மா போன்ல யூடியூப், இன்ஸ்டாகிராம்னு எதையோ பார்த்துட்டு தான் இருந்தாங்க நான் பார்த்த போது.
ஓ, ஓ. ஓ, சரி மேடம், இப்ப இந்த மழை வெள்ளம் இந்த காலம் தவிர்த்தே குழந்தை வளர்ப்புல இந்த மாதிரியான நேரத்துல, இந்த பனி நேரத்துல, இந்த மழை நேரத்துல வேற என்ன வகையான முன்னெச்சரிக்கைகள்லாம் பேரண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கிறது நல்லது மேடம்? இந்த மாதிரியான ஒரு ஒரு பெரிய வெள்ளம் வரக்கூடிய நேரத்துல வீட்டுல இந்தந்த மருந்துகள்லாம் இருந்தா கொஞ்சம் சேஃப் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணுங்க.
ஸோ யூஸ்வலி நம்ம வந்து அப்படி எதுவுமே குழந்தை மருந்துன்னா பேரஸ்டமால் தவிர அம்மாக்கே தெரியும் அந்த குழந்தைக்கு வெயிட்டுக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு.
ம். ம், ம், ம்.
அதுக்கு அதுக்கு மேல ஏதாவது ஒரு பிரச்சனைனா குழந்தைங்க டாக்டரை பாக்குறது தான் நல்லது. ஏன்னா அவங்களே ஏதாவது செல்ஃப் ட்ரீட்மெண்ட் செல்ஃப் ட்ரீட்மெண்ட் பண்ண குழந்தைங்களுக்கு எந்த பேரண்ட்ஸ்னாலுமே தயங்குவாங்க.
ஓகே. சுய மருத்துவம்ங்கிறது ஆபத்தானது இல்ல மேடம்? ஆ. ஓகே.
ஈவன் அவங்களுக்கு போய் டாக்டரை பார்க்க யோசிச்சாலுமே குழந்தைய வந்து அவங்களா ட்ரீட் பண்ண மாட்டாங்க.
ஆ. ம்.
ஏன்னா அவங்களுக்கே தெரியும் குழந்தை அது நல்லா விளையாடிட்டு சிரிச்சிட்டு இருந்தா அந்த குழந்தைக்கு பிரச்சனை இல்லை.
ம், ம். ம். ம்.
ஆனா சோர்வா படுத்திருந்தா அந்த அம்மா அப்பா பயந்து கூட்டிட்டு தான் வந்துடும்.
ம், ம். ஓகே. ம், ம்.
ஸோ ஆனா ஜா இந்த மாதிரி பேரிடர் காலத்துல வீட்டுல வச்சுக்க வேண்டிய மெடிசன் அப்படின்னா அவங்கவுங்க பேரண்ட்ஸ்க்கே தெரியும்.
ம். ம்.
முன்னாடி டாக்டர் கிட்ட போகும்போது பேரஸ்டமாலுக்கு என்ன கொடுப்பாங்க ஆஹ் அந்த டோஸ் அந்த ஏன்னா முக்கியமா ஃபர்ஸ்ட் ஜுரம் வந்துச்சுன்னா அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு ஜுரம் வந்தா ஃபிட்ஸ் வர தன்மை இருக்கும்.
ஓ, லாஸ்டா எப்ப கொடுத்துருந்தாங்களோ அது. ஓகே. ம், ம். ஓ.
ஸோ அதனால அந்த டெம்பரேச்சரை ஜாஸ்தி பண்ணாம இருக்கிறதுக்கு அவங்க பேரஸ்டமால் மெடிசன் ஆல்ரெடி அவங்களுக்கே ஏதாவது தெரிஞ்ச கோல்ட் மெடிசன் அவங்க டாக்டர் சொல்லியிருந்தது கொடுத்திருந்தது வச்சிருந்தா அதை கொடுக்கலாம்.
ம். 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 ம்.
இல்லைன்னா எப்பவுமே நான் சொல்றது அந்த அது அதே சளி மருந்து போன வாட்டி கொடுத்ததே இந்த வாட்டி கேட்குமானா அது கேட்காது.
கேட்காது இல்ல மேடம்?
அதனால எந்நேரம் எந்நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. அதனால எப்பவுமே மருத்துவரை பார்த்து அவங்களோட இதுபடி கொடுக்கறது தான் நல்லது.
மேடம், இப்ப பருவநிலை காலநிலையெல்லாம் தாறுமாறா மாறி இருக்கு மேடம். முன்னாடி நம்ம எல்லாம் குழந்தைகளா இருக்கிறப்ப இவ்வளவு திடீர் மழையோ ஒரே நாள்ல தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர்லாம் காயல் பட்டணத்துலங்கிறது நம்மளெல்லாம் அப்ப பார்க்கும்போது ரொம்ப பயமுறுத்துற அளவுக்கான மழை பெய்யுது மேடம். இப்ப பெரியவங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும், இந்த சூழலை எதிர்கொள்றதுக்கு நம்ம உடம்புகள் ஒருவேளை பழகி இருக்கலாம் மேடம். குழந்தைகளுக்கு உடல்களும் அதுக்கு தயாரா இருக்குமா, அல்லது பேரண்ட்ஸ் என்ன வகையில உணவுகளை கொடுத்து குழந்தைகளுக்கான நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டலாம்?
கரெக்ட். நம்ம அதே மாதிரிதான் நம்ம பாட்டி அவங்கெல்லாம் சாப்பிட்ட சாப்பாடு வந்து ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு. அதனாலதான் அவங்க தொண்ணூறு வயசு தொண்ணூத்தஞ்சு வயசு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்தவங்க எல்லாம் ஒரு எண்பது, அதுக்கப்புறம் இப்ப அறுபது, நாற்பது வயசுலயே நம்மளுக்கும் தொந்தரவு வருது. ஸோ குழந்தைங்களை சொல்லி நம்ம குற்றம் இல்லை, நம்மளை சுத்தி இருக்க சூழ்நிலைகள் எல்லாமே மாறுறதுனால எப்பவுமே வந்து வீட்டுல இருக்கிற சாப்பாடு எப்பவுமே பேஷண்ட் ஓபிக்கு வந்தாலும் என்ன சாப்பாடு கொடுத்தா என் குழந்தை குண்டாகும், குண்டா இருக்கிற குழந்தை தான் ஹெல்தியான குழந்தை கிடையாது. ஒல்லியா இருக்கிற குழந்தைங்களுக்குமே எதிர்ப்பு சக்தி இருக்கும். நல்ல ஆகாரம், நல்ல ஊட்டச்சத்தான ஆகாரம் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு அது அது எதிர்ப்பு பண்ற தன்மை இருக்கும். குண்டா இருக்க குழந்தைங்களுக்கு தான் நோய் வராது, ஒல்லியா இருக்க குழந்தைங்களுக்கு நோய் வரும்ன்றது ஒரு மாதிரி ஒரு மித்து நம்ம ஊர்ல இருக்கு. அப்படி கிடையவே கிடையாது. அதனால அவங்க குண்டு ஒல்லின்ற வச்சே நம்ம அவங்கள வந்து அவங்களோட ஊட்டச்சத்தை நம்ம தீர்மானிக்க கூடாது. நல்ல ஹெல்தியா நம்ம கொடுக்கறது Biscuit, chocolate, chips packet இதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கறத தவிர்த்து, ஆமா, அதெல்லாமே அப்கோர்ஸ் வந்து குழந்தைங்க கேட்கதான் செய்வாங்க, நம்ம வாங்கி கொடுக்கணும்ன்ற சூழ்நிலை.
okay. நொறுக்கு தீனி வகைகள
ஆனா அதுவே வந்து ஒரு மீலா கொடுக்க கூடாது.
ஓகே.
சில வீ சில பிள்ளைங்க எல்லாம் பார்த்தா சிப்ஸ் மட்டும் தான் மத்தியானம் சாப்பிட்டுட்டு வேற எதுவுமே சாப்பிடாம திருப்பி நாலு மணிக்கு ஒரு பிஸ்கெட் சாப்பிடும்.
ஆமா.
இந்த குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்தே இருக்காது, அது எல்லாமே மைதா. ஆனா நம்ம வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு அந்த குழந்தை ஒல்லியா இருந்தாலும் அந்த குழந்தைக்கு ஊட்டச்சத்து என்ன சத்து தேவையோ அது இருக்கும். எக்கு எக்கு சாப்பிட்றவங்களா இருந்தா டெய்லி ஒரு எக்கு சாப் சேர்த்துக்க சொல்லுவோம். நான்வெஜ் சாப்பிட்றவங்கன்னா வீக்லி த்ரீ டேஸ் எடுத்துக்கோ சொல்லுவோம் குழந்தைங்களை. காய்கறிகள்ல டெய்லி பருப்பு சேர்த்து, கீரை ஏதாவது ஒரு காய்கறி சேர்த்துக்கணும். பருப்பு வகையில ஏதாவது ஒரு பருப்பு வகை, நார்மலா நம்ம நாலு டைம் சாப்பாடு இதே கொடுத்தாலே குழந்தைங்களுக்கு போதுமே தவிர நம்ம எக்ஸ்ட்ராவா எதுவும் வெளியில இருக்க சாப்பாடு கொடுக்காம இருந்து நம்ம நார்மல் நம்ம அந்த காலத்துல சாப்பிட்ட அந்த மாதிரியே சாப்பிட்டோம்னா குழந்தைங்களுக்கு எதிர்ப்பு சத்து தானா வரும்.
மேடம், நிறைவா ஒரு கேள்வி மேடம். நீங்க குழந்தைகள் நல நிபுணரா இருக்கிறனால மேடம், இன்றைக்கு இருக்கிற தலைமுறை குழந்தைகள் நல்ல ஊட்டச்சத்தோட இருக்கிறதா நீங்க ஃபீல் பண்றீங்களா? நீங்க ட்ரீட் பண்ணதுல வச்சு நூத்துக்கு இத்தனை சதவீத குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து ரொம்ப கம்மியா இருக்குன்னு, ஏன்னா இதுல குற்றவாளிகள் வந்து கண்டிப்பா பேரண்ட்ஸ் தான்.
கரெக்ட்.
அதனால நான் இந்த கேள்வியை முன்
ஆஹ் அப்படி கே அந்த கேள்விக்கு நீங்க கேட்கிற கேள்வி ரொம்ப ஒரு காலத்துக்கு ஏற்றவான ஒரு கேள்விதான். இந்த கொரோனாக்கு அப்புறம் பார்த்தோம்னா நாங்க அபவ் டுவெல் இயர்ஸ், அதான் டீனேஜ்னு சொல்ற பசங்க, தேர்ட்டீன் இயர்ஸ்ல இருந்து டீனேஜ், அந்த பசங்க கிட்ட நிறைய ப்ராப்ளம்ஸ் பாக்குறோம்.
ம். ம், ம், ம்.
எஸ்பெஷலி வந்து அண்ணனுக்கு போர்டு எக்ஸாம் எழுதல, நம்ம போர்டு எக்ஸாம் எழுதல, அந்த மாதிரி ஒரு நிறைய ஃபீலிங் வந்து
ஓ! கம்பேரிசன் இருக்கு. அந்த நேரத்துல இந்த சூழல்னால அவங்க எழுதல அப்படிங்கிறது.
ஆஹ் அவங்களோட மனப்பக்குவமே மாறிடுச்சு.
ஓகே.
இன்னொன்னு ஒண்ணு என்னன்னா ஒபிசிட்டி.
ம், ம்.
ஒபிசிட்டின்றதெல்லாம் நம்ம பார்த்தது ஒரு இருபத்தஞ்சு வயசு மேல முப்பது வயசு மேலன்றத பார்த்ததை இப்ப நம்ம பதிமூணு வயசுக்கு மேலே பாக்குறோம்.
ம், ம். ம். ஓகே.
அந்த குழந்தைய பாத்தீங்கன்னா பதிமூணு வயசு குழந்தை அறுபது கிலோ எழுபது கிலோ அந்த மாதிரி பாக்குறோம்.
ஓ! ஓ! ஓ!
சோ நீங்க கேட்டது ஊட்டச்சத்து இல்லாம ஒல்லியா எதிர்ப்பு சக்தி எப்படி வரும்னு கேட்ட கேள்வியோட இப்ப இந்த தொந்தரவு தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
ம். அதிகமா இருக்கு.
சோ ஒரு பையன் ஒரு பையனோ பொண்ணோ பதிமூணு வயசுல அவன் வெயிட்டுக்கு மேல இருக்கிறது இப்போ பாதிப்பு அவங்களுக்கு தெரியாது.
ம். ம். ம், ம்.
ஒரு நான் முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு வரும்போதே அவனுக்கு சுகர், பிபி எல்லாமே, கொலஸ்ட்ரால் எல்லாமே வந்துரும்.
ம். எல்லாம் வந்துரும். ஓகே.
ஸோ அந்த எஸ்பெஷலி கரெக்ட், அந்த மாதிரி தான் இப்போ இருக்கு.
நோய் வரும் பின்பே தொப்பை வரும் முன்பேங்கிற மாதிரி ஆயிப்போச்சு இல்ல மேடம்? ஆ.
ஸ்பெஷலி ஆஃப்டர் கோவிட் இப்போ என்ன பாக்குறோம்னா, இந்த ஆன்லைன் கிளாஸ் அது இதுன்னு, ஆனா ஆக்டிவிட்டிஸே இல்லை குழந்தைங்களுக்கு.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
உட்காந்து ஒரே இடத்துல சாப்பிட்டு ரொம்ப செடன்ட்ரி லைஃபா இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸசைஸ் எதுவுமே அவங்களுக்கு, நம்ம அவங்கள குறை சொல்லியே பிரயோஜனம் கிடையாது.
ம், ம். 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 ம், ம்.
நம்ம எப்படி அவங்கள நம்ம என்டர்டைன் பண்றோம், நம்மளோட சூழ்நிலை, அவங்கள போய் கோவிட் இருக்கு, இந்த மழை இருக்கு, போய் எப்படி வெளியே விளையாடுன்னு சொல்ல முடியும்?
ம். இல்ல, இன்னொன்னு மேடம், பேரண்ட்ஸே வந்து என்னை தொந்தரவு பண்ணாத செல்ல பாத்துக்கன்னு கொடுக்குற காலம் வந்துருச்சு.
ஆ கரெக்ட், அந்த மாதிரி
அது நானே எனக்கு வீட்லயே நடக்குது. அது ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன்.
கரெக்ட் தான், அது எல்லார் வீட்லயும் நடக்குது. அண்ட் இப்போ இந்த மழை பெய்யுது, இந்த கொரோனா, அப்படியே அவங்க விளையாடாம, ஸோ ஒபிசிட்டி வந்து ஒரு பயங்கரமான ஒரு பெரிய ப்ராப்ளமா வந்துட்டு இருக்கு.
ம், ம். ம்.
எப்படி வந்து நம்ம இந்தியா வந்து சுகர்ல டயபெட்டிஸ் பேஷண்ட் நம்ம ஊர்ல தான் நிறைய இருக்காங்க, நம்ம தான் வேர்ல்டு ஹையஸ்ட்ன்றோமோ, இன்னும் மேபி ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு நம்ம ஊர்ல தான் ஒபிசிட்டியும் ஜாஸ்தி ஆகும்.
ம். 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 ஓ!
ஸோ ஏன்னா எல்லாமே நீங்க சொல்ற மாதிரி தான், பேரண்ட்ஸ் வந்து பசங்க கார்ல போகணும், பைக்ல போகணும், நடக்கிறதே கிடையாது.
ம், ம். ம்.
அங்க போய் உட்காடுறாங்க, திருப்பி வீட்டுக்கு வராங்க, திருப்பி வந்தா டியூஷன், ஆன்லைன் கிளாஸ், இப்படியே போறதுனால ஒரு ஆக்டிவிட்டியே எக்ஸசைஸே இல்லை அவங்களுக்கு, ரொம்ப sedentary life.
ம். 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 இல்ல.
So obesity is one, என்ன சொல்ல, ஒரு ஒரு நம்மளுக்கே அறியாம வளர்ற ஒரு புற்றுநோய் மாதிரி தான் அது.
ம். ஓ!
அது வெளியே வந்துகிட்டே இருக்கு இப்போ.
ஓகே மேடம். ரொம்ப நன்றி மேடம். உங்க நிறைவான நேரத்த ஒதுக்குனீங்க.
Thank you.
ரொம்ப நன்றி.